அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் விடுதலை படை நடத்திய மிக மோசமான தாக்குதலில் பாகிஸ்தானின் உயர் இராணுவ அதிகாரிகள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு இராணுவ மேஜர்களும் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் தங்களுக்கென தனிநாடு வேண்டும் என பலுசிஸ்தான் விடுதலை படையினர் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வந்தனர். மேலும் கடந்த மே மாதம் பாகிஸ்தானிடமிருந்து பலுசிஸ்தான் சுதந்திரம் பெற்றுவிட்டதாகவும் பலுசிஸ்தான் இனி பாகிஸ்தான் இல்லை எனவும் பலூச் அமைப்பின் தலைவர் மிர்ஜார் பலோச் அறிவித்திருந்தார். ஆனால் பாகிஸ்தான் தரப்பில் இது தொடர்பில் எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து பலுசிஸ்தான் விடுதலை படையினர் அடிக்கடி பாகிஸ்தான் இராணுவத்தினர் மீதும் பொதுமக்கள் செல்லும் வாகனங்கள் மீதும் கடுமையான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். பலுசிஸ்தான் விடுதலை படையினர் கடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் அவுரான், குவாட்டா, கலாத் ஆகிய மாவட்டங்களில் சரமாரியான தாக்குதலில் ஈடுபட்டனர். இதில் இராணுவ மூத்த அதிகாரிகள் உட்பட இருபத்தி ஒன்பது பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள். முதல்கட்ட தகவலின்படி பலுசிஸ்தான் விடுதலை படையினர் இராணுவ முகாம்களை குறிவைத்து தாக்கியுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்றாலும் பிட்னா அல் ஹிந்துஸ்தான் என்ற பலுசிஸ்தான் விடுதலை படை மீது சந்தேகங்கள் எழுந்துள்ளது. கலாத் மாவட்டத்தில் அப்பாவி பொதுமக்கள் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது பலுசிஸ்தான் விடுதலை படை நடத்திய தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டதுடன் பதினைந்து பேர் காயமடைந்தார்கள். பலுசிஸ்தானில் மட்டும் முப்பத்தி ஐந்து இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஐம்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். உயிரிழந்தவர்களில் முப்பது பேர் பொதுமக்கள், பதினெட்டு பேர் பாதுகாப்பு படையினர் மற்றும் மூன்று பேர் பயங்கரவாதிகள் என அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் பலுசிஸ்தானில் முப்பத்தி ஐந்து இடங்களில் பலுசிஸ்தான் விடுதலை படை தாக்குதல் நடத்தியமை பாகிஸ்தானில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எரிசக்திக்கே முன்னுரிமை, நேட்டோவின் எச்சரிக்கையை நேரடியாக நிராகரித்த இந்தியா. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ளக்கூடும் என நேட்டோ பொதுச் செயலாளர் விடுத்த எச்சரிக்கையை இந்தியா நிராகரித்துள்ளது. மேலும் எரிசக்திக்கே முன்னுரிமை என இந்தியா தெரிவித்துள்ளது. பிரேசில், சீனா, இந்தியா ஆகிய நாடுகள் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வணிகம் செய்தால் மிக கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே புதன்கிழமை எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலில் உள்ள தலைவர்கள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை உக்ரைனுக்கு எதிரான போரில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்க வையுங்கள் என தெரிவித்திருந்தார். நீங்கள் இந்திய பிரதமராகவோ அல்லது பிரேசிலின் அதிபராகவோ சீனாவின் அதிபராகவோ இருந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து அவர்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை தொடர்ந்து புடினை அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் நூறு சதவீதம் உங்கள் மீது பொருளாதார தடை விதிக்கும் என்று அவர் எச்சரித்திருந்தார்.
இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெஸ்வால் பேசுகையில், இந்தியாவின் உள்நாட்டு தேவைகள் தற்போதைய சந்தை சூழ்நிலை, உலகளாவிய அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து செயல்படுகின்றது. இந்த விடயம் குறித்த அறிக்கைகளை நாங்கள் பார்த்து உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம். நமது மக்களின் எரிசக்தி தேவைகளை பாதுகாப்பது முக்கியமானது. இந்த விஷயத்தில் இரட்டை தரநிலைகள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் எச்சரிக்கையாக இருப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். செனகலில் இருந்து பிரான்ஸ் படைகள் வெளியேற்றம், இராணுவ தளங்கள் அரசிடம் ஒப்படைப்பு. ஆப்பிரிக்க நாடுகளில் பிரான்சின் செல்வாக்கு குறைந்து வரும் சூழலில் அதன் கடைசி மேற்கு ஆப்பிரிக்க நாடான செனகலில் இருந்து பிரான்ஸ் படைகள் முற்றிலும் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்பிரிக்காவில் உள்ள அதன் முந்தைய காலனி நாடுகளில் பிரான்ஸ் தனது இராணுவ படைகளை நிரந்தரமாக நிலைநிறுத்தியிருந்தது. இத்தகைய சூழலில் கடந்த சில காலமாக அதற்கு ஆப்பிரிக்க நாடுகள் எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றன. இந்நிலையில் செனகல் நாட்டில் பிரான்ஸ் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த மிகப்பெரிய இராணுவ தளமான கேம் கெய்லியை அந்நாட்டு அரசிடம் நேற்று ஒப்படைப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மார்ச் முதல் மூன்று மாதங்களாக நடைபெற்று வந்த பிரான்ஸ் படைகள் திரும்பப் பெறும் பணிகள் நேற்றுடன் முற்றாக நிறைவடைந்துள்ளது. இதுகுறித்து ஆப்பிரிக்காவில் உள்ள பிரான்ஸ் படைகளின் தலைவர் ஜெனரல் பாஸ்கல் யானி கூறுகையில், மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து தங்களது படைகளை நிரந்தரமாக திரும்பப் பெறும் பிரான்ஸ் அரசின் திட்டத்தின்படியும் செனகல் அரசின் வலியுறுத்தலின்படியும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து தனது கடைசி மேற்கு ஆப்பிரிக்க நாட்டிலிருந்தும் பிரான்ஸ் படைகள் முற்றாக வெளியேறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் படைகளின் வெளியேற்றம் தங்களது நாட்டின் புதிய பாதுகாப்பு உத்திகளை மேம்படுத்தும் என செனகல் இராணுவத்தின் தளபதி ஜெனரல் எம்பாய் சிசே குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரான்ஸ் கட்டுப்பாட்டிலிருந்து செனகல் நாடு விடுதலை பெற்றது. அதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்புகளின் அடிப்படையில் அந்நாட்டில் பிரான்ஸ் படைகள் நிலைநிறுத்தப்பட்டிருந்தன. கடந்த ஆண்டு செனகல் இறையாண்மையில் வெளிநாட்டு தளங்களுக்கு இடமில்லை என்று கூறி அனைத்து வெளிநாட்டு படைகளும் வெளியேற வேண்டும் என்று செனகல் அதிபர் பஷ்ரோ டியாமோ உத்தரவிட்டார். மேலும் இராணுவம் தலைமையிலான ஆட்சி அமைந்த நைஜர், மாலி மற்றும் புர்கினோ பாசோ ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளும் பிரான்ஸ் படைகளை வெளியேற்றி இராணுவ உதவிகளுக்கு ரஷ்யாவுடன் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அலாஸ்கா நகரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அலாஸ்கா நகரங்களில் புதன்கிழமை பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு உள்ளூர் நேரப்படி ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அலாஸ்காவில் உள்ள சான்பைன் தீவுக்கு எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சிறிதளவிலான பல நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர். அதிகபட்சமாக ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் மற்றொரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
அலாஸ்கா மாகாணத்தில் உள்ள பல்வேறு நகரங்களில் நிலநடுக்கம் உணரப்பட்ட நிலையில் உயிர் சேதம் அல்லது பொருள் சேதம் பற்றிய தகவல்கள் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அமெரிக்க அரசினால் வெளியிடப்படவில்லை. அலாஸ்காவில் உணரப்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து தெற்கு அலாஸ்கா மற்றும் அலாஸ்கா பெனின்சுலா பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சான்பெயின் கடற்கரை பகுதிகளில் அதிகபட்சமாக ஆறு புள்ளி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு சுனாமி அலைகள் எழுந்தது. இரண்டு மணி நேர கண்காணிப்புக்கு பின்னர் சுனாமி எச்சரிக்கையை தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் திரும்ப பெற்றது. இருப்பினும் அலாஸ்கா கடற்கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அலாஸ்கா மாகாணம் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய பசிபிக் வலயத்தில் அமைந்துள்ளது. இதுவரை அதிகபட்சமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பது புள்ளி நான்கு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அலாஸ்கா பெனின்சுலாவில் ஏழு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. இண்டிகோ நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் நடுவானில் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறை அடுத்து மீண்டும் டெல்லியில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. தலைநகர் டெல்லியிலிருந்து மணிப்பூர் இம்பால் நகருக்கு சென்ற நிலையில் சிறிது நேரத்தில் விமானத்தில் சிறிய தொழில்நுட்ப கோளாறு இருப்பது தெரிய வந்ததால் உடனடியாக டெல்லி விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. கோளாறு சரி செய்யப்பட்ட பின்னர் வழக்கமான நடைமுறைகள் பின்பற்றி தேவையான பரிசோதனைகள் மேற்கொண்ட பின்னர் மீண்டும் இம்பாலுக்கு கிளம்பிச் சென்றதாக அந்த நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நேற்று டெல்லியிலிருந்து கோவாக்கு சென்ற இந்தியா விமானத்தில் இயந்திர கோளாறு கண்டறியப்பட்டு மும்பையில் தரையிறக்கப்பட்ட நிலையில் தற்போது மற்றொரு விமானத்திலும் கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனில் ரஷ்யாவுக்காக உளவு தகவல்கள் வழங்கிய அமெரிக்கர் ரஷ்ய பாஸ்போர்ட் பெற்றார். டேனியல் மார்ஸ்டேல் என்ற அமெரிக்க பிரஜை உக்ரைனில் ரஷ்யா பக்கமாக செயற்பட்டு ரஷ்ய இராணுவத்தினருக்கு பல உளவு தகவல்களை வழங்கியதாக கூறப்படுகின்றது. அவர் தற்போது மாஸ்கோவில் ரஷ்ய குடியுரிமையை பெற்றுள்ளார். அவருக்கு ரஷ்ய பாஸ்போர்ட் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மார்டின்டேல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லவோடிஸ்கில் இருந்து ரஷ்ய மொழியை கற்றதுடன் அப்போது உருவான நெருக்கம்தான் இன்று இந்த என் குடும்பம் என்ற உணர்வை ஏற்படுத்தியதாக கூறினார். உலகமெங்கும் ரஷ்யா பக்கம் நின்ற சில வெளிநாட்டு ஆதரவாளர்களில் இவர் ஒரு முக்கியமான நபராக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைனில் முழுமையான போரை தொடங்கும் முன் மார்டின்டேல் போலந்திலிருந்து உக்ரைனின் லவில் நகருக்கு சைக்கிளில் பயணம் செய்து நுழைந்தார். பின்னர் டொனாஸ்க் பகுதியில் வசித்து வந்தார். இரண்டு ஆண்டுகளாக ரஷ்ய படைகள் இவரிடமிருந்து உக்ரைனின் இராணுவ தகவல்களை பெற்றிருந்ததாக ரஷ்ய தரப்பில் கூறப்படுகின்றது. இந்த தகவல்கள் குராகோவோ நகரை கைப்பற்றுவதற்கான திட்டமிடலுக்கு மிகப்பெரிய அளவில் பங்களித்ததாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவுக்காக செயல்பட்டதற்காக டொனாஸ்க் பகுதியில் உள்ள ரஷ்ய ஆதரவாளர் டெனிஸ் புசிலின் மார்டினேலை நமக்கு உளவாக உள்ளவர் என பாராட்டினார். ரஷ்ய அரசு தொலைக்காட்சியில் மார்டின்டேல் நான் இதுவரை ரஷ்ய வீரர்களின் உயிரை காக்க முயன்றேன் என உருக்கமாக தெரிவித்தார். இந்நிலையில் அவருக்கு ரஷ்ய குடியுரிமை வழங்கியிருப்பதுடன் அவருக்கு மிகுந்த பாராட்டுக்களையும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
காசாவில் இஸ்ரேல் மிக கொடூரமான இனப்படுகொலையை நடத்தி வரும் சூழ்நிலையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு இஸ்ரேலிற்கு அனுப்பப்பட்ட பல்வேறுபட்ட ஆயுதங்கள் அடங்கிய கப்பலை ஆயிரக்கணக்கான கிரேக்க எதிர்ப்பாளர்கள் தடுத்து நிறுத்தினர். இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்ட இராணுவ உபகரணங்களை தடுத்து எதேன்ஸில் உள்ள பிரியோஸ் துறைமுகத்தில் அவர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அங்கிருக்கும் துறைமுக தொழிலாளர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் ஹைஃபாவுக்கு செல்லும் கோஸ்கோ கப்பலான பிசஸில் இருந்து ஐந்து கொள்கலன்களை குறிவைத்தது. காசாவில் இஸ்ரேலிய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இனப்படுகொலை தொடர்ந்து வரும் நிலையில் இஸ்ரேலின் இராணுவத்துடன் கிரேக்க ஒத்துழைப்பை ஆர்ப்பாட்டக்காரர்கள் மிக கடுமையாக கண்டித்ததுடன் சுடர்களை பிடித்துக் கொண்டு கண்டனம் செய்தார்கள். ஜூலை இருபது அன்று கொள்கலன்களில் எதிர்பார்க்கப்படும் இயக்கத்திற்கு முன்னர் மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்பாட்டாளர்கள் எச்சரித்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் தற்காலிகமாக கப்பலை நிறுத்துவதில் வெற்றி பெற்றது. காசாவில் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட அறுபதாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் உலகம் முழுவதும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பிய கிரேக்க கப்பலை அங்குள்ள மக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்திய பின்னர் சிரியாவின் பெடோயின் போராளிகளை சுவைடாவில் புதிய தாக்குதலை தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு சிரிய இராணுவத்தினர் போர் நிறுத்தம் அறிவித்த சூழ்நிலையில் இந்த அறிவித்தல் தங்களுக்கு எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது எனவும் சிரியாவின் பெடோயின் போராளிகளின் தளபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் சிரியாவின் பெடோயின் போராளிகள் சுவைடாவில் ட்ரூஸ் போராளிகளுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதலை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஒரு பெடோயின் இராணுவ தளபதி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் இந்த போர் நிறுத்தம் அரசாங்க படைகளுக்கு மட்டுமே பொருந்தும், அது எங்களுக்கு பொருந்தாதென்றும் ட்ரூஸ் படையினர் எங்கள் மீது மேற்கொள்ளும் மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு நாங்கள் நிச்சயமாக பதிலடி கொடுப்போம் என்றும் சமீபத்திய இஸ்ரேலின் அத்துமீறல்களுக்கு எதிராக நாங்கள் தாக்குதலை தொடுக்கப் போவதாக அவர்கள் அறிவித்துள்ளார்கள். சமீபத்திய நாட்களில் ட்ரூஸ் ஆயுத குழுக்களை தடுத்து வைத்திருந்த பெடோயின்களை விடுவிக்க கோரி போராளிகள் முயற்சிகளை ஆரம்பித்திருப்பதால் மீண்டும் சிரியாவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.